Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை தவிர்க்குமாறு சபாநாயகர் கோரிக்கை. சபையின் ஒழுக்கத்தை பேணுமாறும் எச்சரிக்கை. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை தவிர்க்க தமிழரசுக் கட்சி தீர்மானம். வாக்கெடுப்பு இன்று இடம்பெறவுள்ள நிலையில் அறிவிப்பு. கிளிநொச்சி பேருந்து நிலையத்தில் மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம், விசாரணைகள் ஆரம்பம். நீதிமன்றில் சரணடைய உள்ள துசித கல்லொலுவ பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நகர்வு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை, ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டம். உக்ரைனுக்கு எதிராக போராடும் கெஞ்சர்கள் பயிற்சியின்றி களமுனையில் உள்ளதாக தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். Sri Lanka நாடாளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தின நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகரின் அறிவித்தலாக அவர் இதனை குறிப்பிட்டார்.
Sri Lanka நாடாளுமன்ற அமர்வுகளில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் நாடாளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயமாக கருதுவதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை இனிவரும் காலத்தில் சபையில் பயன்படுத்தக்கூடாது என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன எச்சரித்துள்ளார். நாட்டின் உயர் பீடமாக திகழும் நாடாளுமன்றத்தின் ஒழுக்கத்தை உரிய முறையில் பேணுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் அனைவரதும் ஒத்துழைப்பையும் சபாநாயகர் கோரியுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayakewin ஆட்சி காலத்தில் இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டு இன்றுடன் ஒரு ஆண்டு நிறைவடைந்துள்ளது.
கடந்த ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றியிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி நாற்பது ஆசனங்களையும் தமிழரசுக் கட்சி எட்டு ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த இரண்டாவது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று நாடாளுமன்றில் இடம்பெறவுள்ளது. எனினும் அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் விமர்சித்து வருகின்றன.
இதனால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர் அணிகளினால் பேரணி ஒன்றும் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை இடம்பெறவுள்ள நிலையில் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளப் போவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இதனை கூறியுள்ளார். இதற்கமைய இன்றைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் கலந்து கொள்வதை தவிர்ப்பது என கட்சி முடிவெடுத்துள்ளது என்று அறிவித்தார். இலங்கையின் புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்.
Sri Lanka தேர்தல் ஆணையாளர் நாயகமாக கடமையாற்றிய சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று முதல் தனது பதவியிலிருந்தும் அரச சேவையிலிருந்தும் ஓய்வு பெற்றுள்ளார். அரசு துறையில் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய பின்னர் தான் பதவி விலகுவதாக அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் தேர்தல்கள் திணைக்களத்தின் உதவி ஆணையாளர்களில் ஒருவராக சேவையில் இணைந்து கொண்ட ரசிக பீரிஸ் உதவி தேர்தல்கள் ஆணையாளர், பிரதி தேர்தல்கள் ஆணையாளர், மேலதிக தேர்தல்கள் ஆணையாளராக தேர்தல்கள் திணைக்களத்தில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் பணியாற்றியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித கெல்லோவெவ நீதிமன்றத்தில் சரணடைவதற்காக சென்றுள்ளார்.
நாரகன்பட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துசித கல்லொலுவ பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான துசித கல்லொலுவ நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத நிலையில் அவரை கைது செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா பிடியாணை பிறப்பித்திருந்தார். இதனையடுத்து அவர் இன்று நீதிமன்றத்தில் சரணடைய சென்றுள்ளார்.
புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான அமர்வு தவிசாளர் வேலாயுதம் கரிகாலன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் இடம்பெற்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஆளுகையில் உள்ள இந்த சபையின் முதலாவது வரவு செலவு திட்டமாக இது அமைந்திருந்தது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வருமானம் கூடிய சபைகளில் ஒன்றாக காணப்படுகின்ற இந்த சபையினுடைய வரவு செலவு திட்டம் காணப்படுகின்றது. இதன்போது உறுப்பினர் சானா சத்ய சுதர்சன் ஏற்கனவே சின்னச்சாலம்பன் பகுதியில் மயானத்துக்கு செல்லும் பாதையில் பாலம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்ற பிரேரணை அனைத்து உறுப்பினர்களது ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு இதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கான நிதி ஏன் ஒதுக்கப்படவில்லை என வினா எழுப்பப்பட்டதை தொடர்ந்து சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதையடுத்து உறுப்பினர் சானா சத்ய சுதர்சன் சபையிலிருந்து வெளியேறிச் சென்றார். இதனைத் தொடர்ந்து ஏனைய உறுப்பினர்களால் வரவு செலவு திட்டம் ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆனையிறவு தட்டுவன்கொட்டி பகுதியில் முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் பேருந்து தரிப்பிடத்தில் இன்று மீட்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஈசி கேஷ் முறையின் மூலம் பணம் செலுத்தப்பட்ட கெரோயின் கொண்டு சென்ற இளைஞர் ஒருவர் ஹட்டன் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஹட்டன் பகுதியில் நடைபெற்ற மற்றொரு சோதனையை தொடர்ந்து ஹட்டன் பகவந்தலாவ பிரதான வீதியிலுள்ள டிக்கோயா தேயிலை தொழிற்சாலைக்கு அருகிலிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது காவல்துறை அதிகாரிகள் சந்தேகம் கொண்டனர். அவர்களின் நடத்தை சந்தேகத்துக்குரியதாக இருந்த நிலையில் காவல்துறையினர் குறித்த பகுதியில் சோதனை நடத்திய நிலையில் புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கெரோயின் பொட்டலத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் டிக்கோயா பகுதியைச் சேர்ந்த இளைஞர் என கூறப்படுகின்றது. அவர் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தி ஈசி கேஸ் அமைப்பு மூலம் போதைப்பொருள் பொட்டலத்தை வாங்கியிருப்பது விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட வியாபாரியை கைது செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.
பீகார் சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி தொன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது.
இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டசபைக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. பதிவான வாக்குகள் இன்று காலை எட்டு முதல் எண்ணப்பட்டு வருகின்றன. ஆரம்பம் முதலே பாஜக மற்றும் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. இதுவரையில் நூற்றி தொன்னூறு இடங்கள் முன்னிலை வகித்துள்ள நிலையில் மகாத்பந்தன் கூட்டணி வேட்பாளர்கள் நாற்பத்தி ஒன்பது இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளனர். இதனையடுத்து பாட்னாவில் நிதிஷ்குமாரின் ஆதரவாளர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதேவேளை பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி உறுதியாகியுள்ள நிலையில் டெல்லியில் கொண்டாட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என பாஜக வேண்டுகோள் விடுத்துள்ளது. டெல்லி கார்குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக பாஜக தலைமை இதனை தெரிவித்துள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்காக சுமார் இருநூறு கென்யர்கள் போராடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக மேலும் பல கென்யர்கள் சேர்க்கப்படலாம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். கென்யாவின் முன்னாள் பாதுகாப்பு படையினரும் ரஷ்ய சார்பு படையில் அடங்குவதாக கென்யாவின் வெளியுறவு அமைச்சர் முசாலியா முடவாடி தெரிவித்துள்ளார். இவர்கள் முறையான பயிற்சி அல்லது பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் ஆளில்லா கலங்களை ஒன்று திரட்டவும் ரசாயனங்களை கையாளவும் கட்டாயப்படுத்தப்பட்டதாக அமைச்சர் மேலும் கூறினார். கென்ய ஜனாதிபதி வில்லியம் ரூட்டோ கடந்த வாரம் உக்ரைன் அரசாங்கத்திடம் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கென்யர்களை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை தவிர்க்குமாறு சபாநாயகர் கோரிக்கை. சபையின் ஒழுக்கத்தை பேணுமாறும் எச்சரிக்கை. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை தவிர்க்க தமிழரசுக் கட்சி தீர்மானம். வாக்கெடுப்பு இன்று இடம்பெறவுள்ள நிலையில் அறிவிப்பு.
கிளிநொச்சி பேருந்து நிலையத்தில் மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம், விசாரணைகள் ஆரம்பம். நீதிமன்றில் சரணடைய உள்ள துசித கல்லொலுவ பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நகர்வு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை, ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டம். உக்ரைனுக்கு எதிராக போராடும் கெஞ்சர்கள் பயிற்சியின்றி களமுனையில் உள்ளதாக தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் மற்றும் அது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.